விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில வந்து கடந்த, அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஒண்ணாம் தேதி நடந்து முடிஞ்சிச்சு. இதுல நடந்து முடிஞ்சிச்சு. ஆனா அந்த விஷயங்களை பத்தி பல கட்சியினர் வந்து பல விதமா பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. அதுல முக்கியமா ஒரு விஷயம் வந்து ரொம்பவும் வைரலா பேசிட்டு வந்துட்டு இருக்கு, பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம விஜய் மீதும் அந்த பவுன்சர்ஸ் மீதும் வந்து வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து ரேம்ப் வாக் பண்ணக்கூடிய இடத்துக்கும் அந்த ரெண்டு பக்கம் பத்து பத்து அடி வந்து கேப் விட்டு கம்பி கம்பியிலால வந்து அடைப்பு வச்சு யாரும் வந்து விஜயை நெருங்காத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. அதுல கிரீஸ் எல்லாம் தடவி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் தொண்டர்கள் ரசிகர்கள் அவர் ரேம்ப் வாக் பண்ணும்போது ஸ்டேஜ்ல வந்து அவருக்கு ரேம்ப் வாக் பண்ற இடத்துல வந்து அவருக்கு மாலை போடுறதும் துண்டு போடுறதும் கீழே துண்டு தூக்கி போடுறதும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இதுல இந்த பவுன்சர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, அந்த தொண்டர்கள் ரசிகர்கள் வரும்போது அவங்களை தூக்கி தூக்கி அப்படியே வீசி அந்த பக்கம் தூக்கி எறிகிறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு பையனை அப்படியே தூக்கி வீசுறது, அவன் வந்து அப்படியே அந்த கம்பியை பிடிச்சி தொங்குறான். தொங்கி கீழே இருக்கிறவங்க எல்லாம் அவனை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு இது நினைச்சு இவ்வளோ அவங்கள வந்து நீங்க தொடக்கூடாது, அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இவ்வளோ கேப் கேப் விட்டு பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி வந்து இது மாதிரி பண்றாங்க. இது வந்து அவங்களோட முட்டாள்தனம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கப்புறமா இந்த ஒரு அம்மா வந்து ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இன்டர்வியூ எடுக்கிறாங்க அவங்க கிட்ட. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து என் பையன் தான், அதாவது அந்த பவுன்சர் தூக்கி எறிஞ்ச பையன் வந்து என்னோட பையன் தான், அவனோட பேர் சரத்து, அவனுக்கு விஜயோட ரசிகை, அவன் வந்து எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு விஜயை பார்க்க போயிருக்கான். அவன் வந்து குப்பையை தூக்கி வீசுற மாதிரி வீசுறாங்களே, அவர் வந்து எதுவுமே சொல்லல, அவரோட பக்கத்துல போறவங்க தூக்கி வீசினாலும் விஜய் வந்து அதுக்கு எதுவுமே சொல்லல, தாய்மாமன் தாய்மாமன் சொல்றாருல, யாருக்கு தாய் யாரு தாய்மாமன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து ரொம்ப வந்து திட்டி போட்டிருக்காங்க. திட்டி சொல்றாங்க. அது அவங்களோட பையன் சரத் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அடுத்து கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு பையன், அதாவது தூக்கி வீசப்பட்டதுன்னு சொன்னாங்க ஒரு பையன், அந்த பையன் வீடியோ போடுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து அந்த தூக்கி வீசப்பட்ட பையன் நான் தான், ஆனா பேசுனது எங்க அம்மாவே கிடையாது, அது எங்க அம்மா இல்ல, யாரோ வந்து தளபதிக்கு மேல தேவையில்லாத பிரச்சனை வரணும்னு சொல்லி தப்பான வந்து விஷயத்த வந்து பரப்புறாங்க, என்னதான் தூக்கி போட்டாங்க, ஆனா நான் கம்பியை பிடிச்சி தொங்கிட எனக்கு எதுவுமே ஆகல, தேவையில்லாம தளபதி திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பேர் அஜய் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு போடுறாரு. அதுக்கப்புறமா என்னோட அம்மாவோட போட்டோ வந்து என்னோட ஐடியில போய் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது எங்க அம்மாவே இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த அம்மா பேசுற சரத்து சரத்துன்னு சொல்லி பேசுனாங்க இல்லையா, அந்த பையன் போடுறாரு, எங்க அம்மா வந்து யாரோ சொல்லி வந்து பேச வச்சிருக்காங்க, எனக்கு எந்த எதுவுமே ஆகல, எனக்கு எங்க அம்மா வந்து எனக்கு எதுவும் ஆகல, எங்க அம்மா கிட்ட யாரோ சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி பேச சொல்லி, அதனாலதான் எங்க அம்மா அப்ப பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வந்து அவங்க இது கொடுத்து கேஸ் கொடுத்துருக்காங்க, எஸ்பி ஆபீஸ்ல கேஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா எனக்கு அவங்களுக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு சொல்லி. இழப்பீடு எதுக்காகன்னா, அவர் வந்து தூக்கி எறிஞ்சது, அவரை தூக்கி போட்டதுனால அவரால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வந்து இழப்பீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி முட்டாள்தனமா இருக்கு அவங்க பேசுறதை கேட்டாலே.
இந்த பையன் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கேஸ் குடுக்கல, நான் அது அது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரே ஷர்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வந்து எல்லாரும் வந்து இந்த பையன் தான், எனக்கு எப்ப என் பையனை தெரியாத அந்த அம்மா பேசுறாங்க, என் பையனை பின்பக்கம் பார்த்தாலும் என் பையனை எனக்கு தெரியாதா, எங்க இருந்தாலும் என் பையனை தெரியாதான்னு அந்த அம்மா பேசுறாங்க. ஆஹ் சிவகுமார் தவெக மாவ-, மாவட்ட பொதுச் செயலாளர் சிவகுமார் என்ன சொல்றாருன்னா, அந்த பையன்கிட்ட நான் பேசினேன், அந்த பையன் என்கிட்ட சொன்னது வந்து எங்க அம்மா தெரியாம பேசியிருக்காங்க, யாரோ சொல்லிக் கொடுத்து பேசியிருக்காங்கன்னு சொன்னா, ஆனா இப்ப வந்து அந்த பையனே போயிட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க, என்னன்னு எனக்கு தெரியல, யாரோ வந்து தளபதியை பிடிக்காதவங்க அந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. தவெக தலை-, தலைவர் விஜய் மீதும் அந்த பவுன்சர்ஸ் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது கண்டிப்பா வந்து எதிர்கட்சியினுடைய வேலைதான் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏன் உங்களுக்கு நீங்களாம் போக கூடாதுன்னு சொல்லி தானே வந்து கம்பி நான் இரும்பால வந்து அடை அடைச்சு வச்சிருக்காங்க, நீங்க அதுக்கு அதே மீறி எதுக்காக போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. எதுவுமே இல்ல, சாதாரணமான ஒரு விஷயம் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பெரிய விஷயத்த வந்து உண்டாக்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேர் வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அம்மாவோட சேர்ந்து வரக்கூடிய பையன் வந்து பொய் சொல்றான், அவன் வந்து முடி நிறைய வளர்த்திருக்கான், அவன் ரொம்ப ஒல்லி ஹைட்டா இருக்கிறான், பட் அவன் விஜய பார்க்க போன பக்கத்துல போற பையன் வந்து வேற பையன், அந்த அஜய்ன்னு சொல்ற பையன் அந்த விழுப்புரத்தை சேர்ந்த பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அம்மா பேசுறது கண்டிப்பா பொய்ங்கிறது நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல சொல்றாங்க. யாரோ பேச வச்சு பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி. மக்கள் நீங்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜயனுடைய பேரை கெடுக்கணும், உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வீட்பழி வரணும்னு சொல்லி பண்றாங்களா, இல்ல அவங்க சொல்றது உண்மைதானா? அந்த சரத்துங்கிற பையன் பேசுறது உண்மையா? அவன் ஒருக்கா பொண்ணு பேசியிருக்கான், இன்னொருக்கா இன்னொன்னு பேசியிருக்கான். ஃபர்ஸ்ட் எங்க அம்மாவை யாரோ மிரட்டி பேச வச்சிருக்காங்கன்னு சொல்றான். ரெண்டாவது வந்து நான் தான் தவ-, தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து தப்பான பேர் தான் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அப்படி பேசினேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.